வணக்கம், வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சியால் யோகம் பெறும் ராசிகள், இது தலைப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி, மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு ஐம்பத்தாறுக்கு சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வாக்கிய கணித ரீதியில் பெயர்ச்சியாகிறார். சனி பெயர்ச்சியா நம்மில் நிறைய பேருக்கு ஈரக்கொலையை நடுங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவருடைய பழைய ரெக்கார்டு அப்படி. போலீஸ் ஸ்டேஷனில் ரெக்கார்டு கிரிமினல்னு ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாமல் அடித்து துவைப்பவர் தான் சனி. ஏதோ ஒரு அஜித் படத்தில் வயிறு நிறைய சாப்பாடை போட்டுட்டு பிறகு அடிப்பார். அந்த மாதிரி தான் சனின்னு சொல்லலாம். அதே சினிமா உதாரணம் எடுத்தால் நம்பியார் சினிமாவில் பெரிய வில்லனாக இருந்தாலும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அவரை போல் தூய்மையானவர் யாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் சனி பகவான்னு சொல்லலாம். சனி உண்மையின் உரைகள். நம்மை பற்றி நமக்கு ஒரு பெரிய மதிப்பீடு இருந்திருக்கலாம். நான் எவ்வளோ பெரிய ஆள், என் வசதி என்ன, வாய்ப்புகள் என்ன, அதிகாரம் என்ன, சொத்து சுகம் என்ன என்று கர்வம் இருந்திருக்கலாம். யாரையும் எதிர்க்க துணிந்திருக்கலாம், துச்சமாக நினைத்திருக்கலாம். ஆரம்பம்னு இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருந்து தானே ஆகணும். அந்த முடிவை குறிப்பவர் சனி. அப்படியே எதிர்நிலை எடுப்போம். நீங்கள் நல்லவராக இருக்கலாம், நல்லதே நினைக்கலாம், குற்றம் பார்க்கில் சுற்றம் இல்லைன்னு விட்டு கொடுத்து போயிருக்கலாம். அங்காளி பங்காளி, மாமா மச்சான், கொண்டான் கொடுத்தான், ஏன் பழக்க வழக்க அடிப்படையில் கூட சின்னதை பெருசாக்காம அனுசரித்து போயிருக்கலாம். ஆனால் அவர்கள் எப்படி, குணம் என்ன, உண்மையில் உங்களை எந்த இடத்தில் வச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா சனி தன் காலத்தில் உணர்த்துவார். சனி நம்மை தனிமைப்படுத்துறது தண்டிக்கிறதுக்கு இல்லை, தன்னிலை உணர வைத்தல். Shani is more dangerous than Navagraha. இப்படியெல்லாம் சொன்னாலும் அதே சனி மெல்ல மெல்ல உயர்த்தி நல்ல நிலைக்கு கொண்டு வருவார் என்பதும் உண்மை. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னால வெளிவரும் தயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே. அந்த தலைவன் சனிதான் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிகழும் சனி பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நல்லது செய்ய போகிறார் என்பதை பார்ப்போம். முதலில் ரிஷபராசி. முதல் ராசியாக ரிஷபம் இருக்கு. இதற்கு அடுத்து எந்தெந்த ராசிகள் வருது அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் என்ன ரகசியம்? அடுத்து வரப்போகிறது துலாம், இன்னொன்று மகரம். எந்த நிமிடத்தில் ஆரம்பிக்குதுன்னு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். நீங்கள் நேராக அதை கிளிக் பண்ணி கூட போய் பார்த்துக்கலாம். சரி, பதிவுக்குள் போகலாம்.
கிழக்கு வெளுக்குது, கீழ்வானம் செவக்குதுன்னு சொல்கிற மாதிரி ரிஷப ராசிக்கு அற்புதமான காலகட்டம் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரே நாளில் கோடீஸ்வர, ஒரே நாளில் குபேர, கொல்லப்புறத்தில் புதையல் இருக்கு, தோட்டத்து மரத்தில் பணம் காய்க்க போகுதுன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நல்ல காலம் வருகிறது. தேடுதல் இல்லாமலேயே கூடுதல் பலம் வரும். இதனால் வரை தசாபத்தி பலம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருந்தால் பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் விடிவு காலம் வரும். பிறவி பயனை அடைந்தேன் என்று சொல்கிற மாதிரி நீங்களும் சொல்லத்தான் போறீங்க. முதல்ல பெரிய பிரச்சனையாக இருப்பது என்ன? தடைகள். பத்து நிமிடத்தில் முடிகிற காரியத்திற்கு பத்து நாள் முயற்சிக்க வேண்டிய கட்டாயம். நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கலையே என்கிற ஏக்கம். இந்த தடைகள் கூட தானாக வந்த தடைகள் அல்ல, மனித சக்தியால் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏற்பட்ட சவால். சூரியனை கண்ட பனி போல்னு சொல்வாங்களே, அந்த மாதிரி எல்லாம் விலகும். உங்கள் எதிரிகள் உங்கள் கண் முன்னால் செல்வாக்கு இழந்து போவாங்க, செல்லா காசாகி போவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆஞ்சநேய பெருமான் மாதிரி விஸ்வரூபம் எடுக்க போறீங்க. வாழ்க்கை என்னும் சதுரங்க ஆட்டத்தில் காய்களை சாமர்த்தியமாக நகர்த்தலாம். புதிய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை இறுக பற்றி கொள்வீங்க. உங்களுக்கு தெரியாதா? நம்ம கூடவே இருந்தான், நம்ம ஆளாவே இருந்தான், நல்லது கெட்டதை அவனை கேட்டு தான் எல்லாம் செய்தோம். இருந்தும் எப்போ நாம் புதகுழியில் விழுவோம்னு எதிர்பார்த்த மாதிரி சறுக்கள் ஏற்பட்டதும் சத்தம் இல்லாமல் விலகி போயிட்டாங்க இல்லையா? இனிமே அப்படி நம்பி ஏமாற மாட்டீங்க. பாம்பின்கால் பாம்பெறியும் வித்தையை சனி கற்றுத் தருவார். செய்தொழில் வியாபாரத்தில் ஏற்றம், ஏற்றத்தில் மாற்றம் என்பது அடுத்த இரண்டரை ஆண்டுகளுக்கு இருக்காது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் வளர்ச்சிதான். குரு மாறினாலும் ராகு கேது மாறினாலும் மாதகிரகங்கள் மாறினாலும் சனி கொடுப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். பொருளாதார நிலை சீராகி கொண்டே வரும். எதுக்கு ஆசைப்பட்டீங்களோ அது கிடைக்கும். எதற்கு ஏங்கி தவித்தீங்களோ அது வரும். சரி, பொருளாதாரம் பார்த்தாச்சு. குடும்ப சூழல் இனி நல்லதுதான் நடக்கும். காணாமல் போயிருந்த கலகலப்பும் மீண்டும் வந்துவிடும். சின்ன சின்ன மனஸ்தாபங்களால் விலகி இருந்தவர்கள், வேண்டா வெறுப்பாய் பார்த்தவர்கள் யாரு? அங்காளி பங்காளி வகையறாத்தான். அவர்களும் மீண்டும் ஒன்றிணைவார்கள். ஒன்றிணைப்பது சுபம் அல்லது பங்காளி வகையறாவில் அசுப காரியமாக இருக்கும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல், குடும்பத்தாரின் ஒத்துழைப்பும் முழுமையாக கிடைக்காமல் சந்தோஷத்தை தொலைத்த நிலை இல்லவே இல்லை. திருமண யோகம், மனைவியால் யோகம், புத்திர யோகம், தாயாரின் அன்பையும் அரவணைப்பையும் பெறுதல், அடுத்தடுத்து குடும்பத்தில் மங்கள காரியங்கள் நடத்தல் என நன்மைகள் வரிசை கட்டும். தொழில் உத்தியோக ரீதியிலும் நல்ல மாற்றங்கள் இருக்கு. வேலை பளு, நெருக்கடி, நிர்வாகத்தின் பாராமுகம், உயர் அதிகாரிகளின் அதிகார துணி இவற்றுக்கிடையே நிம்மதி இல்லாமல் இருந்த நிலை மாறும். மன நிம்மதி குறைந்ததாலேயே தாம்பத்திய சந்தோஷங்கள் கூட கிட்டத்தட்ட இல்லாமல் போயிருக்கலாம். இனி பழைய பரமசிவமாக மாறுவீங்க. புது வேலை கிடைக்கும். வேலை இல்லாத நிலை வராது. சிலருக்கு வெளிநாட்டு யோகம் வரும். வீடு வாகன யோகமும் உண்டு. வாடகை வீட்டிலேயே வசித்தவர்கள் சொந்த வீடு வாங்குவார்கள். அடுத்த பெயர்ச்சி வருவதற்குள் சொந்த வீட்டில் பால் காய்ச்ச வைப்பார். அரசியல்வாதிகளுக்கு அமோகமாக இருக்கும். சூழ்ச்சி, சூதுவாது, முதுகில் குத்துகிற செயல்கள் இருக்காது. பெண்களுக்கு மாங்கல்ய பயமோ மனக்குறையோ இருக்காது. மாணவர்கள் நல்ல பெயர் எடுக்கலாம். வயதில் மூத்தவர்கள் கவலைகளை மறந்து கடவுளுக்கு நன்றி சொல்வார்கள். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி ரிஷப ராசிக்காரர்களுக்கு பம்பர் லாட்டரி அடித்த மாதிரி தான் இருக்கும். மாநிலத்தின் எல்லையோரம் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு உண்மையாக லாட்டரி அடித்தாலும் அடிக்கலாம். பெயர்ச்சி பலனில் விரிவாக பார்க்கலாம். துலாம், நம்பிக்கையோடு இருக்கீங்க. பலவிதமான சோதனைகளை சந்தித்தவர்கள். வாழ்க்கையில் பாதி காலம் வழுக்கு மரம் தான் ஏறினீங்க. எதற்கும் ஒரு காலம் உண்டு ஒரு திருமகனே, இன்பத்திலும் துன்பத்திலும் சிரி திருமகளே என்று உங்களை நீங்களே ஆறுதல் படுத்தி கொண்டு தேர்தல் சொல்லிக்கொண்டு இருந்த உங்களுக்கு ஆபத்தாண்டவராய் சனி வருகிறார். எப்போ இந்த வீடியோ பார்த்த உடனே மாற்றம் வருமானு கேட்கக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பெயர்ச்சி ஆகிறார். அதற்கு பிறகு எல்லா மாற்றங்களும் வரும். மார்ச்சுக்கு பிறகு உங்களுக்கானதை யாரும் தட்டி பறித்து விட முடியாது. அது வாய்ப்புகளாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம். தொட்டது தொடங்கும். ஒன்று போனால் இன்னொன்று வரும். போனதை விட வந்தது பெட்டராக தோன்றும். ஒரு பஸ்ஸு போனால் என்ன, மறு பஸ் கூட்டம் இல்லாமல் வரும். ஜன்னலோரம் உட்காந்து போகலாம். பஸ் பயணம் என்பது உதாரணம் சொல்கிறேன். கிடைக்கும் வாய்ப்புகளை பிடித்து கொண்டு தடைகளை உடைத்து கொண்டு உங்களுக்கான வெற்றி பயணம் ஆரம்பமாகிவிடும். சனிக்கு ஆறாம் இடம் என்பது அற்புதங்கள் புரியும் இடம். குரு வீட்டு சனி குறை ஏதும் வைக்க மாட்டார். எந்த சாமிக்கு என்ன செஞ்சு என்ன புண்ணியம்னு கும்பிட்ற சாமியை குறை சொன்ன நீங்கள் திடீர் பக்திமானா மாறுவீங்க. பெரியவர்கள் ஆசி கிடைக்கும். குறிப்பாக குலதெய்வ அருள் கிடைக்கும். எதிரிகளை அழித்து எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி வீரராக வலம் வர வைக்கிற இடம்தான் ஆறு. காரணமில்லாத கவலை, தேவையில்லாத குழப்பங்களை போக்குகிற இடம். இதுவரை எங்கும் தலை காட்டாமல் ஒதுங்கி இருந்தால், ஓய்வில் இருந்தால் உங்களை முதன்மைப்படுத்துவார். விருந்து சாப்பிடும் போதே கூடவே மருந்து சாப்பிடும் நிலையை மாற்றுவார். ஏதோ இருக்கேன் என்றவர்கள் நல்லா இருக்கேன் என்று உற்சாகமாக சொல்வார்கள். நான் வயதில் மூத்தவர்களை சொல்கிறேன், நிச்சயமாக பாஸ் பண்ணிடுவேன். இது மாணவர்கள் சொல்லும் வார்த்தை. முன்ன மாதிரி இல்லை, இப்போதெல்லாம் குடும்பத்தை நல்லா பார்த்துக்கிறார். இது குடும்ப தலைவிகள் சொல்லும் வார்த்தை. அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கான பொன்னான தருணம். எதையெல்லாம் நினைத்தீர்களோ அதையெல்லாம் அடைந்து விட முடியும். கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாகும். செய்தொழில் வியாபாரத்தில் கண்ணை மூடிக்கொண்டு கண்டவர் பேச்சை நம்பி மோசம் போன கதை இனி இல்லை. தெளிவாக முடிவெடுப்பீங்க. லாபங்கள் அதிகரிக்கும். வியாபாரிகளே முன்பணம் தேவையில்லை, சரக்கை இறக்கி வைக்கிறோம், வித்துட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. இப்படி சொல்வதால் இந்த வார்த்தையே சொல்லுவாங்கன்னு அர்த்தமில்லை. உங்கள் நாணயத்தின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய தொழில் துவங்கலாம். எதுக்கும் உங்கள் ஜாதகத்தை ஒரு அலசு அலசி பார்த்துக்கோங்க, முதலாளி யோகம் இருக்கான்னு. உத்தியோகத்தில் ஏதோ மாற்றங்கள் வருவது போல் தெரிகிறது. நிர்பந்தத்தால் நீங்களாகவே வேலையை விட நினைத்திருந்தாலும் நடக்காது. அப்படி நடந்தாலும் மற்றொரு நல்வாய்ப்பு இருக்கும். வரவை விட செலவு அதிகரித்த குடும்ப சூழல், உங்களை குற்றம் சொல்லிக்கொண்டும் குறை சொல்லிக்கொண்டும் இருந்த குடும்ப உறவுகள், பிள்ளைகளுக்கு எதுவும் செய்ய முடியலையே என தவித்த தவிப்புகள், மனைவியின் நீண்ட நாள் கோரிக்கையை கூட நிறைவேற்ற முடியலையே என்ற தவிப்புகள் எல்லாம் பட்டியல் போட்டுக்கொண்டே போனால் அடுத்தடுத்த மாதங்களில் ஒவ்வொன்றாக நிறைவேறும். நிறைவேற காரணம் வருமான உயர்வுதான். விவசாயத்தில் தோற்றிருந்தால் இனி பொன் விளையும் பூமியாக மாறும். அடிகளை அளந்தெல்லாம் வைக்க வேண்டாம், ராஜநடையே நடங்க. உங்கள் நலனில் உங்கள் நலத்தில் பிரத்யோக கவனம் செலுத்துங்க. சந்தேக பார்வை வேண்டாம், சந்தேக கண்ணோட்டம் வேண்டாம். அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வரும். உங்கள் காலை வார நினைத்தவர்கள் காணாமல் போவார்கள். வயதில் மூத்தவர்கள் பிள்ளைகளுக்கு பேரன் பேத்திகளுக்கு நல்லது செய்து கண்குளிர பார்க்கலாம். சொந்த வீடு வாகன யோகம் உண்டு. கடன் வாங்கியாவது லோன் போட்டாவது நடக்கும், கிடைக்கும். விரிவான பலன்களுக்கு பயிற்சி பலனில் பார்ப்போம். இதுவரை சொன்னது ஓகேவா? நல்லா இருப்பீங்க, கவலையை விடுங்க. மகரம், ஒரு பயம் கலந்த பதட்டம் இருக்கு. ஒவ்வொரு நாள் பொழுது விடியும் பொழுதும் இன்னைக்கு என்ன நடக்குமோ என்கிற கிளி மனதில் இல்லாமல் இல்லை. நீங்கள் ஒரு மாஸ்டர் மைண்ட்காரர். எக்கச்சக்கமான பிளான்கள் யோசனைகள் கையில் இருந்தும் எதுவுமே நடக்கலை. பல பல தடைகளை மீறி வந்த யோகங்களையும் முழுமையாக சுவைக்க முடியலை.
ஆக்கி வச்சும் பட்டினி, கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரிங்கிற நிலையில தான் நாட்கள் நகருது. சனி பெயர்ச்சியால் ராஜயோகம் பெறும் ராசின்னு தலைப்பு. அந்த தலைப்புக்குள் நம்ம ராசியும் ஒன்னான்னு நினைக்கும் பொழுது உங்களுக்கு ரெட்டிப்பு சந்தோஷம் வரும். நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி உங்கள் தைரியம், தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். நீங்கள் எப்போதும் வைராக்கியம் நிறைந்தவர், விடாப்பிடியாக போராடி வெற்றி பெற நினைப்பவர், கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள நினைப்பவர். அப்படி இருக்க நீங்கள் பந்தய குதிரைதான். இப்போ லாயத்தில் இருக்கீங்க. அவுத்து விடுற நாள் மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. இதனால் வரை பொருளாதார ரீதியாக நிறைய பின்னடைவை சந்தித்திருக்கலாம். நெருக்கடிகள் வந்திருக்கும். உதவும் கரங்கள் ஒதுங்கி இருக்கும். அன்றாட தேவைகளை கூட பூர்த்தி செய்ய போராடி இருப்பீங்க. இதெல்லாம் பழைய கதை. இனி கை நிறைய காசு பணம் புழங்கும். உங்கள் சொந்த தொழில் மூலம், பூர்வீக சொத்துக்கள் மூலம், பண்ணை, தோட்டம், விவசாயம் மூலம் பிள்ளைகளின் அந்தஸ்து, கௌரவம், வேலைவாய்ப்பு உயர்வதன் மூலம் வருமான வாய்ப்புகள் உயரத்தான் போகுது. உங்களை நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்ற திட்டம் போடுவீங்க. உங்களை உதாசீனம் செய்தவர்கள், ஒதுக்கி வைத்தவர்கள், வேண்டா வெறுப்பாக பார்த்தவர்களுக்கு முன் கம்பீரமாக இருக்க போறீங்க. கடந்த சில ஆண்டுகளாக தனிமையில் உட்கார்ந்து கடவுளே என்ன தப்பு செய்த, யாருக்கு என்ன துரோகம் செய்த, எனக்கு ஏன் இந்த சோதனைன்னு மன்றாடி கேட்டீங்களே, கடவுள் காதில் விழுந்து நீதிமான் சனி பகவான் வழியாக தரப்போகிறார். உங்கள் செல்வாக்கும் உயரப்போகிறது. இதைவிட நல்ல சந்தர்ப்பம் வராது என்று நினைக்கிற அளவிற்கு புதிய வாய்ப்புகள் வரும். புதிய மனிதர்கள் அறிமுகமாவாங்க. புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்கள் படிப்பில் உயர்வை எட்டுவார்கள். அயல்நாட்டு கல்வி யோகமும் உண்டு. உங்களுக்கு தொடர்பே இல்லாத விவகாரங்களில் உங்களை குற்றஞ்சாட்டிய நிலை இனி இல்லை. விருப்பமில்லாமல் நடந்த குடும்ப நிகழ்வுகளில் இனி கூடுதல் கவனம் செலுத்தி குழப்பங்களை தீர்க்கலாம். தவணையில் சொந்த வீடு, வாகன யோகம் வரும். சிறிய அளவில் மனக்குறைகள் இருந்தாலும் மறந்து விடலாம். அரசியலில் உங்களுக்கான இடத்தை உறுதி செய்யலாம். மேல் அதிகாரிகளின் செல்ல பிள்ளையாக முடியும். கணவன் மனைவி உறவு நல்ல நிலையில் இருக்கும். திருமணங்கள் கூடி வரும். மொத்தத்தில் இந்த சனி பெயர்ச்சி அனுகூலமாகவும் அனுசரணையாகவும் இருக்கும். விரிவான பலன்களை பெயர்ச்சி பலனில் பார்க்கலாம் என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.